நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர் கவிதாயினி RJ Thayalini Sivanathan. கவிதை நேசிப்பாயா. மூடும் விழிக்குள்ளே முகம் காட்டினாய், தேடும் போதினிலே தீண்டாது விலகினாய், நாடும் இன்பத்தை நதியாக்கிச் சென்றாய், ஏடு கொண்டு எழுதிவிட இனிய கவி தந்தாய், உள்ளத்தில் உறைந்த உன் நினைவில் கரைகிறேன், தள்ளி போவதேனோ தவிக்க விடுவதேனோ வெள்ளை மனத்தாலே விருப்பம் கொண்டேனே, முள்ளாய் குத்துதடி முடிவுதான் சொல்லாயோ, தேடி தேடி வருகிறேன் தேவதையே பாராயோ, வாடி நிற்க வைத்து வதைப்பதும் சரியோ, நாடி நரம்பெல்லாம் நாளும் உன் நினைவே கூடி வாழ ஆசையடி குறவஞ்சியே நேசிப்பாயா. அற்புதம், அற்புதமான கவி வரிகள் தயாளினி சிவநாதன். மீண்டும் மீண்டும் அடுத்த கவியோட உங்களை சந்திப்பேன். மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களே, மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.